சன்லேண்ட் தீபஜோதி பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய், இது தெய்வீகத்தின் அடையாளம்.
வருடத்தில் ஒரு மாதம் எப்போது வரும் என்று பல கோடி மக்கள் காத்து கிடந்து 48 நாட்கள் மண்டல பூஜை செய்து அந்த மணிகண்டனை காண தவம் கிடக்கும் பல கோடி மக்களின் ஏக்கத்தை போக்கும் மாதம்தான் கார்த்திகை மாதம். ஆரம்பத்தில் 1000 பேர் மட்டுமே கலந்து கொண்ட மண்டல பூஜையில் இப்போது நாள் ஒன்றுக்கு 2 லட்சம் பக்தர்கள் வரை ஐயப்பனை காண வந்து கொண்டிருக்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க, முதல் முதலில் ஐயப்பனுக்கு மாலை போட்டது யார்? ஏன் அரவணை பாயாசம், உண்ணி அப்பம் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கிறார்கள்? அது மட்டும் இல்லாமல் ayyappan வழிபாடு உலகம் முழுவதும் பரவியது எப்படி? முதன் முதலில் ஐயப்பனுக்கு இருமுடி சுமந்த நபர் யார்? இதை பற்றி இந்த தொகுப்பிலே காணலாம். கேரள மாநிலத்திற்குட்பட்ட பந்தள தேசத்தின் மன்னனின் மகனாக ayyappan வளர்ந்த காரணத்தால் ஆரம்பத்தில் சபரிமலை யாத்திரை என்பதும் ayyappa வழிபாடு என்பதும் கேரள மாநிலத்தவர்கள் மட்டுமே மேற்கொள்ளும் ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தது. ஆனால் இப்போது கட்டுக்கடங்காத பக்தர்கள் தினமும் ஐயப்பனை காண வந்து கொண்டிருக்கின்றனர். பந்தள மன்னனின் வளர்ப்பு மகனாக மணிகண்டன் என்ற திருநாமத்துடன் வளர்ந்த swami ayyappan தனது தந்தையை பிரிந்து சபரிமலையில் தவம் செய்ய புறப்பட்டார். அப்போது அவரது தந்தையான பந்தள மன்னன் வனப்பகுதிக்கு செல்லும் மகனுக்கு பசிக்குமே என்பதற்காக உடனே சாப்பிடக்கூடிய வகையிலான உணவுகளை ஒரு பகுதியாகவும், நீண்ட நாட்கள் கெட்டு போகாத வகையிலான நெய்யினால் செய்யப்பட்ட உணவுகள் ஒரு பகுதியாகவும் வைத்து 2 முடிகளாக கட்டி கொடுத்து அனுப்பினார். 2 முடிகளை சுமந்து சபரிமலை யாத்திரை துவங்கிய முதல் நபர் சுவாமி ஐயப்பனே. எனக்கு வயதாகிவிட்டது, நான் உன்னை காண வேண்டுமானால் வனத்திற்குள் எப்படியப்பா வருவது என பந்தள மன்னன் ஐயப்பனிடம் கேட்டார். அதற்கு swami ayyappan, நீங்கள் என்னை காண வரும்போது பந்தளத்தில் இருந்து சபரிமலை வரை கருடன் வழிகாட்டுவார் என பதிலளித்தார். பந்தள மன்னர் ஐயப்பனை காண வரும்போதெல்லாம் ஐயப்பனின் ஆபரணங்களை எடுத்து வந்து அவருக்கு அணிவித்து அழகு பார்ப்பதை வழக்கமாக கொண்டார். அவர் புறப்படும் போதும் கருடனும் வழிகாட்டினார். அன்று துவங்கி இன்று வரை ஆண்டுக்கு ஒரு முறை மகரஜோதி நாளன்று பந்தளத்தில் இருந்து ஐயப்பனின் திரு ஆபரண பெட்டி புறப்படும் சமயத்தில் கருடன் வந்து வழிகாட்டும். அது மட்டுமல்லாமல் வயதான பந்தள மன்னன் மலையேற சிரமப்பட்டு ஐயோ அப்பா என்று கூறிக்கொண்டே மலையேறி வந்ததால் நாளடைவில் அதுவே ayyappa என்று ஆகிவிட்டதாக சொல்லப்படுவதும் உண்டு. மேலும் போற வழியில் சாப்பிடுவதற்காக நீண்ட நாட்களானாலும் கெட்டு போக கூடாது என ஐயப்பனுக்காக பந்தள மன்னன் எடுத்துச் சென்ற அரவணை பாயாசம், உண்ணி அப்பம் போன்றவைகளே தற்போது வரை சபரிமலையில் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் 60 ஆண்டுகளுக்கு முன் நவாப் ராஜமாணிக்கம் பிள்ளை என்பவர் ஸ்ரீ ayyappan என்ற தலைப்பில் ஐயப்பனின் வரலாற்றையும் வழிபாட்டு முறை பற்றியும் நாடகமாக போட்டு கேரளாவை தாண்டி பிற மாநிலத்தவர்களும் ayyappan பற்றி தெரிந்து கொள்ள செய்தார். அதற்கு பிறகுதான் மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்த பலரும் சபரிமலை யாத்திரையை மேற்கொள்ள துவங்கினர். ஐயப்பனுக்குரிய தாலாட்டு பாடலான ஹரிவராசனம் பாடல் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியை சேர்ந்த கம்பங்குடி சுந்தரம் குலத்து ஐயர் என்பவர் இயற்றினார். கம்பங்குடி சுந்தரம் குலத்து ஐயர் பிரசுரித்த சாஸ்தா ஸ்துதி கதம்பம் என்ற புத்தகத்தில் உள்ள கீர்த்தனத்தை எடுத்து ஹரிவராசனம் ஆக்கினார். அப்போது அச்சன்கோவில் மேல் சந்தியாக இருந்த ஈஸ்வரன் நம்பூதிரி அவரும் கோவில் ஊழியர்களும் சேர்ந்து பாடிதான் ஹரிவராசனம் பாடும் முறையை துவங்கி வைத்தனர். பிறகு 1970களில் சினிமாவில் KJ Yesudas பாடிய பாடல் பிரபலமானதால் தற்போது வரை அந்த பாடலே இசைக்கப்பட்டு வருகிறது. ஐயப்பனின் திருமேனிக்கு அபிஷேகம் செய்து பிரசாதமாக கொடுக்கப்படும் நெய் அடுத்த ஆண்டு சபரிமலை யாத்திரை செல்லும் வரை கூட அதே நறுமணம் மாறாமலும் கெட்டு போகாமலும் இருக்கும். இந்த நெய்யை ஒரு மண்டலம் மருந்தாக எடுத்துக்கொண்டால் தீராத நோய் அனைத்தும் தீரும் என்பது இப்போதும் நடக்கும் அதிசயம். ஐயப்பனுக்கு விபூதி, சந்தனம், பால், பன்னீர், 108 1 ரூபாய் நாணயம், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர் ஆகிய 8 கொண்டு செய்யப்படும் அபிஷேகத்துக்கு அஷ்டாபிஷேகம் என்று பெயர். மேலும் சபரிமலை ஐயப்பனின் உற்சவர் விக்கிரகம் ஆண்டுக்கு ஒரு முறை பம்பை ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டு ஆராட்டு உற்சவம் நடைபெறும். பிறகு ஐயப்பனை அலங்கரித்து பம்பா விநாயகர் கோவில் முன்பு மக்கள் தரிசனத்துக்காக 3 மணி நேரம் வைப்பார்கள். சபரிமலை வர இயலாத 50 வயதுக்குட்பட்ட பெண்கள் இந்த சமயத்தில் ayyappan உற்சவரை தரிசிக்கலாம்.
சன்லேண்ட் தீபஜோதி பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய். இது தெய்வீகத்தின் அடையாளம்.